ஒரு தடியை வச்சு எப்படி ஒரு தற்காப்பு கலையா அதை பயிற்றுவிக்க முடியும், அதை பயில முடியும், அதன் மூலமாக பாதுகாப்பு பெற முடியும். ஒரு கையில சுத்தலாம், ரெண்டு கையில சுத்தலாம், சுருக்குவாள் இருக்கு, மான் கொம்பு இருக்கு.
ஆம், அங்கே மிகவும் சிறப்பான முறையிலே இந்த
நீங்க விருப்பம் கேட்டீங்களா? என்னத்தை பார்த்து அப்ப உங்களுக்கு விருப்பம் வந்தது? ஃபேஸ்புக்கில் 11 வயசுல ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா?
தாத்தாவோட வீரமங்கை வேலுநாச்சியார் அவர் படை தளபதியாக இருந்தவர். அவர் எங்கள் குருநாதரோட தாத்தா.
பழைய காலத்து ஞாபகங்கள் எல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த தமிழராட்சி மாநாட்டுக்கும் குறைஞ்ச
கம்பு சுத்துனீங்களா? எங்கேருந்து வந்துக்கிறீங்க? இந்தியாவிலேருந்து வந்துறீங்களா?
தமிழர்களுடைய பாரம்பரிய கலை இது. தமிழர்களுடைய ஆதி காலத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே தோன்ற மூத்த குடி தமிழ்.
ஓ, கூட்டி தக்கிறீங்க, பழக்கி வச்சுக்கிறீங்க. அப்போ நீங்களும் பழகுறீங்களா?
ரெண்டு பேரும் தான் பழகுறோம்.
எவ்வளோ ஆகலாமா?
50 வருஷத்துக்கு முந்தி 52 வருஷத்துக்கு முந்தி கலக்கினான்.
இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை நடக்குது யாழ்ப்பாணத்தில். எப்படின்னு சொன்னால்
அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களோடு இன்றைய நிகழ்வில் விருந்தினர்களாக
தமிழர்களுக்கு நிறைய விஷயம் தனித்துவமானது. அதில் வீரம், பாரம்பரியம், பண்பாடு, கலைச்சிறப்புன்னு சொல்லி பெரிய பட்டியலை நாங்கள் கொண்டு போகலாம். ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு நினைக்கிறோம். ஒரு பெரிய பிரம்மாண்டமான இந்த விளையாட்டு மைதானத்துக்கு ஏன் இங்கே நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னால், சில விஷயங்கள் தமிழர்களுக்கு தனித்துவமான கலையாக இருக்கும். போரியல் சிறப்பையும் வெற்றி மரபையும் கொண்டாடக்கூடிய தமிழர்கள் சில கலைகளை தம்பசம் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அந்த கலையெல்லாம் இருக்குதா இல்லையான்னு தேடி பார்த்தா அநேகமானவை வந்து மருவி போயிட்டு அழிஞ்சு போயிட்டு இன்னும் சில சில இடங்கள்ல மாத்திரம்தான் இருக்குது. அப்படிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சிலம்பு. ஒரு தடியை வச்சு எப்படி ஒரு தற்காப்பு கலையா அதை பயிற்றுவிக்க முடியும், அதை பயில முடியும், அதன் மூலமாக பாதுகாப்பு பெற முடியும். ஒரு கையில சுத்தலாம், ரெண்டு கையில சுத்தலாம், சுருக்குவாள் இருக்கு, மான் கொம்பு இருக்கு, நென்சாங்க இருக்கு, இப்படி பெரிய பட்டியலை இந்த வீர மரபுக்கு இருக்குது. சின்ன பிள்ளைகள் ஒரு 4 வயசுல இருந்து 73 வயசு வரையான ஆட்கள் வந்து இன்றைய நாள் ஒரு போட்டி கொண்டு போடினும் வயது பிரிவுகளினுடைய அடிப்படையில் சிலம்பு போட்டிகள் இங்கே நடைபெறுகிறது. சில பேர் சொல்றாங்க முருகன் வந்து வேலையெல்லாம் வந்து சிலம்பு மாதிரி சுத்தி அந்த காலத்துல இந்த விஷயம் எல்லாம் செய்தார், அதே மாதிரி வெற்றி நாச்சியார் வந்து இந்த வீரமரபுல வந்து இந்த சிலம்பத்தை எல்லாம் பயிற்றுவித்தார் அப்படின்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிற போது இந்த மண்ணில இந்த கலை சிறப்பு, தமிழர்களுடைய தற்காப்பு கலையினுடைய சிறப்புன்றது இப்ப எப்படி இருக்கு, இந்த பிள்ளைகள் எப்படி ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்றது முக்கியமான விஷயமா பார்க்கிற போது இவர்களோடு சேர்த்து வேறு 5 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் போட்டியில பங்கு பெற்றனர். இந்தியா, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா, அதே போல பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் இருந்தெல்லாம் இந்த போட்டிக்காக ஆட்கள் வந்திருக்கணும். என்ன நடக்குது, இந்த போட்டிகள் எப்படி இருக்குது, இந்த கலையினுடைய தற்போதைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்கலாம். இப்போ இந்த காணொலிக்கு வந்துடக்கூடிய ஆட்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. பதிவிடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த மைதானத்தில் கூட்டிட்டு போய் நான் காட்டுறேன்.
கொள்வதற்கு பல மாணவர்கள் உரிய பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அற்புதமான இந்த காலை வேளையில் இந்த நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வுக்காக அலங்கரி சிலம்பக்கலையினுடைய அற்புதமான வார்த்தை சிவலீமன் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான முறையில் உலகளாவிய ரீதியிலே தற்காப்பு கலையான சிலம்பத்தினை கற்றுக்கொள்ளுகின்ற மாணவர்களை ஒழுங்குபடுத்தி பிரம்மாண்டமான ஒரு போட்டியினை இந்த துரியப்பா விளையாட்டு அரங்கிலே என்று ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற ஒவ்வொருவரும் பாராட்டுக்குரியவர்கள். அரசாங்க அதிபர் உயர்திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள், உலக சிலம்பம் விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் சுதாகரன் மற்றும் அதிதிகள் இந்த நிகழ்வினுடைய ஆரம்பத்தின் பொருட்டு இந்த மைதானத்திற்கு அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதல் நிகழ்வாக தேசிய கொடியேற்றல் நிகழ்வு இடம். ஆம், அங்கே மிகவும் சிறப்பான முறையிலே இந்த போட்டிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆம், அங்கே தங்கள்
உலக சிலம்ப விளையாட்டு சம்மேளனத்தினுடைய ஏற்பாட்டிலே இலங்கை சிலம்ப விளையாட்டு சிவபீமம் சிவலீமன் அந்த சங்கத்தின் இணைந்து இன்று நடத்துகின்ற சர்வதேச ரத்னான என்ற இந்த போட்டி நிகழ்வு எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஆரம்பிப்பதற்கு உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழர்களுடைய இந்த பண்பாட்டு பிரதேசமாகிய யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய பண்பாட்டு விளையாட்டுகளிலே ஒன்றான சிலம்பம் சார்ந்த சர்வதேச தரத்திலான போட்டி இலங்கை, இந்தியா மற்றும் பிரித்தானியா உட்பட பல நாடுகளுடைய போட்டியாளர்கள் பங்கேற்கின்ற இந்த நிகழ்வு எங்களுடைய மண்ணிலே நடைபெறுகின்றது. சிலம்பத்திற்கும் எங்களுடைய மண்ணிற்கும் பெருமை சேர்க்கின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே உலக சிலம்ப சம்மேளனத்துடைய தலைவர் அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது உண்மையிலே எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஏனென்றால் ஒரு சர்வதேச ரீதியாக இன்றைய இந்த சிலம்ப போட்டிகளை தர நிர்ணயம் செய்து அதன் அடிப்படையிலே ஒரு உலகத்தினுடைய இந்த சங்கத்தினுடைய தலைவர் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே இன்று சிறுவர்கள் உட்பட பல போட்டியாளர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய மண்ணினுடைய பெருமையை மேலும் பறைசாற்றுவதாக அமைந்திருக்கின்றது.
சிறந்த தற்காப்பு கலை வீரர் என்பது பலரும் அறியாத உண்மை. 73 வயது அவருக்கு இந்த வயதிலும் அவர் தன்னால் சிலம்ப கலையினை கற்ற ஞாபகங்களை மீட்டுக் கொண்டு இந்த இனிய தருணத்திலே சிலம்ப கலையினை ஆரம்பித்து வைக்கும் முகமாக தன்னுடைய கலையினை உற்சாகத்தோடு அந்த சிங்கம் களம் இறங்கி இருக்கின்றது. ஆஹா, அட்டகாசம், கண்கொள்ளா காட்சி. 73 வயதில் சிலம்ப நாயகன், உங்கள் கரகோஷம் இவ்வளவுதானா? தமிழர்களினுடைய வாழ்விடங்களிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கும் செயற்பாடுகளுக்கும் ஊக்கம் அளிக்கின்ற ஒரு பெரும் நன்கொடையாளர் டிசிடி வாமதேவா அவர்கள். அவருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வணக்கம். என்ன மாதிரி?
வணக்கம். பார்க்க தெரியுதா?
முந்தி விளையாடாதா சிலம்பம்?
50 வருஷத்துக்கு முந்தி 52 வருஷத்துக்கு முந்தி கலக்கினான்.
ஆ, ரெடியில் போய் விட்டாச்சு.
அதுக்கு பிறகு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சரியா? சரி, இங்கே செய்கிறீல்ல, நேரம் ஒன்றும் இல்லை.
ஆ,
ஆனால் இனித்தான் போய் பழக போகிறோம்.
இனி பழக போகிறீங்களா?
இன்னும் கொஞ்சம் டச்சில் இருந்தால் எனக்கு நல்லா இருக்குமே இல்லை.
ஆ, 73 வயசில் எப்படி சொல்லிட்டுறீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
மற்றபடி அது உங்களுக்கு தெரியும் தானே, ரெஸ்லிங்கும் நான் ஆல் ஐலண்ட் ஆல் ஸ்ரீலங்காவில் ரன்னர் அப் ரெண்டாவது வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் சென்ட்ரல் ப்ராவின்ஸ் எல்லாம் அடித்து சும்மா சொல்லுவாங்க இருந்துட்டு இப்போ வாய் அடிக்கிறேன் இல்லை, சர்டிஃபிகேட்ஸும் இருக்குது.
ம்,
என்ன
10 வயசு குறைஞ்சன்றா உண்மையா உங்களுக்கு?
என்ன 10 வயசு என்னத்தில்?
ஜங்கா விட்டியலா? அதுதான்.
ஆ அதானா?
சரி, சந்தோஷம் ஐயா.
ஆ சரி Ushanthan,
எப்படி இருக்கும் இவ்வளோ காலத்துக்கு பிறகு பங்கு பெற்றுன்றது?
நல்லா இருக்குது, செய்ய ஆசையாக இருக்குது. இனி போய் கொஞ்சம் டச்சில் இருக்கிறதுக்காக அந்த சுதாரணர்கிட்ட போய் ப்ராக்டிஸ் கிழமையில் ஒரு நாளைக்கு போய் பழக போகிறேன்.
ஆ, சரி சரி,
ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எனக்கு ஓரளவுக்கு தெரியும், முந்தி நல்லா செய்து நான்.
வாழ்த்துக்கள் ஐயா.
எத்தனை வயசுல முதலாவது மேட்ச் விளையாடுனீங்க?
ஆ அப்போ 18 வயசில் 17 வயசில் துவங்கினான்.
எத்தனை வயசுல முதலாவது?
17லேருந்து 18 வயசு மட்டும் பழகினா நல்லா சுழண்டு அடிப்பேன்.
சரி, சந்தோஷம் ஐயா.
படுத்திருந்த எல்லாம் ரெண்டு கம்பும் சுழட்டுவேன். அவையில் நம்ம இந்த உடனே எடுக்கல. இவர் தான் கொண்டு வந்த ரெண்டும் இந்த இதுக்குள்ள கன நேரம் ஆடப்படாது. நான் இனி வருவேன் என்ன மட்டும் கிழமையில் ஒரு நாள் கிழமையில ஒரு நாளைக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணி வருங்க.
ஓ வாங்க வாங்க, நான் உங்களுக்கு ஃபுல் பயிற்சி தரப்போகிறேன். வணக்கம் வணக்கம்.
என்ன நடக்குது இன்னைக்கு?
இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை நடக்குது யாழ்ப்பாணத்தில்.
ஆ
எப்படின்னு சொன்னால், எங்களுடைய தமிழற்ற பாரம்பரிய கலையான இந்த சிலம்ப கலை வந்து அழிவுற்று போகிற இந்த தருணத்தில் உண்மையிலேயே சரியான போட்டிகள், சவால்கள், கஷ்டங்கள் மத்தியில் வந்து நாங்கள் இன்றைக்கு நான் இந்த சிலம்ப கலையை உலகளாவிய ரீதியில் சர்வதேச ஒரு சிலம்ப போட்டி நடத்துறதுக்கான ஒரு துணிவொன்றை கொண்டு வந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் மிகவும் பெரிய சந்தோஷம் அடைகிறேன் நான்.
எந்தெந்த நாட்டில இருந்து இதுல வந்து பங்கு பெற்றிருக்கணும்?
இந்த நாட்டுக்கு வந்து இதில் வந்து இந்தியா வந்திருக்கணும், மலேசியா, துபாய், சிங்கப்பூர், london, இப்படியான நாடுகளிலிருந்து நான் அவர்களோட கதைச்சு அவர்களை இங்கே எடுத்து அவர்களுக்கும் எங்களோட ஸ்ரீலங்காவில் வந்து இந்த யாழ்ப்பாணில் வந்து தமிழற்ற இந்த கலை, தமிழர் இஞ்சை நாங்கள் இருக்கிறோம், எங்களோட இந்த கலை இஞ்சையும் இப்படி வளருதுன்றதை காட்டுவதற்காக நாங்கள் அவர்களும் எங்களுக்கு ஒரு நேசக்கரன் நீட்டி வந்திருக்கிறார்கள்.
தமிழர்களை பொறுத்தவரை இந்த சிலம்பம் முக்கியமானது அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. எந்த அடிப்படையில் அது தமிழர்களோட தொடர்புபட்டது?
இது வந்து எந்த அடிப்படையில் சொன்னால், எங்களுடைய முன்னோர்கள் வந்து உண்மையிலேயே எங்களுடைய சந்ததிகள் நீண்ட காலம் ஆயுளோடையும் இளமையோடையும் நல்ல பழக்க வழக்கத்தோடையும் எந்த ஒரு கெட்ட பாதைக்கும் போகாமல் ஒழுக்கமாக எங்களுடைய சந்ததி நீண்ட கால ஆயுளோட வாழணுமென்றதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சிலம்ப கலை வந்து எங்களுடைய முன்னோர்கள் தான் இந்த கலையை உருவாக்கினவேல். அவர்கள்தான் இந்த கலையை இங்கே கொண்டு வந்தவை. உண்மையிலே இந்த கலைக்குள்ள முழுக்க முழுக்க மருத்துவம் தான் இருக்கொழிய இது மருந்து, இது கலைன்னு சொல்லுறதை விட இது ஒரு மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மகத்துவம் வந்து எங்களோட மக்களுக்கு இதுவரைக்கும் இன்னும் தெரியாமல் தான் இருக்கிற நிறைய பேர்.
சின்ன பிள்ளைகளை அல்லது ஒரு வயதானவர்கள், 73 வயசுல ஒரு ஐயா செய்து காட்டினார், அது மாதிரி அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து ஈடுபடுத்துறதுல பெற்றார்களுக்கு எப்படி ஆர்வம் இருக்குதா?
உண்மையிலேயே ஆரம்பத்தில் ஆர்வம் குறைவாக இருந்தது. ஆனால் நாங்கள் விடாமல் இந்த சின்ன பிள்ளைகளாலையும் இந்த கலையை செய்ய இயலும், அவைகளாலேயும் இயலும், அவர்களுக்கும் இந்த திறமை இருக்குன்றதை நாங்கள் ஒரு சில பிள்ளைகள் ஊடாக காட்டினாங்கள். அந்த அந்த பிள்ளைகள் ஊடாக நாங்கள் உண்மையில் உங்களை மாதிரி இந்த மீடியா ஊடாக நாங்கள் நிறைய பிள்ளைகளை வெளியில் காட்டினது அமைய இப்போ வந்து நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய 5 வயசு, 4 வயசு, 6 வயசு பிள்ளைகளை வந்து ஈடுபடுத்துறதுக்கு என்னட்ட வந்து ஒரு இப்போ இன்றைக்கே ஒரு 8-10 பேர் வந்து கேட்டணும், எங்களோட பிள்ளைகள் நாங்கள் சேர்க்கணும் மாதம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நான் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன், நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் கடைசி வரைக்கும் உங்களோட பிள்ளைகள் நாங்கள் வளர்த்து விடுவோம், ஆரோக்கியமாக இருப்பினோம் பிள்ளைகள்னு சொல்லி.
சிலம்பம் பழகுறதால என்ன நன்மை வரும்?
சிலம்பம் பழகுறதால உண்மையிலேயே அந்த கபம், அந்த பித்தம், அடுத்து பல நோய்கள், எங்கள்ட நோய் எதிர்ப்பு சக்தி எங்களுக்கு வரும், பல நோய்கள் இல்லாமல் போகும், வெளி நோய்கள் எங்களுக்குள்ளே வராது. அதே சமயம் முதல் ஒழுக்கம் பெறும், ஒழுக்கம், நல்ல ஒரு பழக்க வழக்கம், சமுதாயத்தில் ஒரு மரியாதை, எங்கே போனாலும் உண்மையிலேயே அந்த பிள்ளை வந்து எந்த ஒரு கெட்ட பாதையிலையும் போகாது. அந்த பிள்ளை வந்து என்றைக்கும் இந்த கலைக்குள்ளே இருக்கிறதால பல உலகளாவிய மாணவர்களுடைய உறவுகள் கிடைக்கும். அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சிலம்பத்தின் நன்மைகள் இருக்குது.
எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசுக்காரருடைய போட்டியில பங்கு பெற்றணும், எத்தனை பேர் பங்கு பெற்றணும்?
இன்றைய போட்டியில் வந்து சுமார் 400க்கும் அதிகமான மாணவர்கள் பங்கு பெற்றினோம்.
நான் 5 வயசு 4 வயசு புள்ள கூட இருக்கிறேன்.
4 வயசு பிள்ளை சிலம்பம் சுத்துது.
4 வயசு புள்ள கூட சிலம்பு சுற்றிக்கிறோம். அவை இந்த சிலம்பு சுத்தலை பார்த்தால் உண்மையிலே எல்லாரும் ஆச்சரியப்படுகிறோம்.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள் இருக்கிற நீங்கள் அதை பார்ப்பீங்களானே எல்லாருக்கும் நீங்கள் அதை காட்ட வேணும்.
ஆக கூட எத்தனை வயசு வரையும் பங்கு பெற்றினோம்?
ஆக கூடின வயசு கடைசியாக இப்போ எங்களுடைய டிசிஜி பாஸ் ஐயா வாமதேவன் ஐயா 73 வயசில் இன்றைக்கி அவர் வந்து இந்த பிள்ளைகளுக்கு தான் இந்த 73 வயசில் செய்கிறத அவர் என்னோட ஒரு விஷயம் காய்ச்சிருந்தார். தான் செய்தால் இந்த வயசில் செய்தால் அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஆர்வமாக வந்து செய்வினோம், அதால் பல நன்மைகள் வரும், எங்களை பிள்ளைகள் கெட்ட பாதையில் போக மாட்டினோம் என்றதை அவர் எனக்கு கதைச்சி தான் அவர் மெயினாக இதுக்குள்ளே வந்தவர். உண்மையில் அவரை இதில் இந்த இடத்துல நான் அவருக்கு நன்றி சொல்லி அவரை நான் பாராட்டுவோம்.
சரி, நன்றி. தொடர்ந்து செய்யுங்க. இது மாதிரி நிறைய பிள்ளைகளுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. தொடர்ந்து பயணிக்கலாம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம். நான் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிலே இருந்து உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் என்ற முறையில் என்னுடைய பெயர் சிலம்பம் முனைவர் எஸ். சுதாகரன். நான் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறேன்.
இந்த போட்டி சம்பந்தமா சொல்றேன்.
ஜாஃப்னாவிலே முதல் முறையாக உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய அங்கமாக மரியாதைக்குரிய சிவலீமன் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜசோதரன் அவர்கள் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய இலங்கையினுடைய தலைவராக பொறுப்பேற்று நடத்துகின்ற முதல் சர்வதேச அளவிலான போட்டி. இந்த போட்டியிலே துபாயை சார்ந்தவர்களும் கனடாவை சார்ந்தவர்களும் இங்கிலாந்தை சார்ந்தவர்களும் அதே போன்று மலேசியா, சிங்கப்பூரில் இருந்து பிரதிநிதிகள்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த சிறப்பான இந்த விளையாட்டு போட்டியினை ஜாஃப்னாவிலே நடத்த வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு தீர்மானமாக இருந்த திரு ஜசோதரன் அவர்களுக்கு உண்மையிலே உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய சார்பில் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கிறோம்.
தமிழர்களுக்கும் சிலம்பத்துக்கும் இடையிலான தொடர்பு.
தமிழர்களுடைய பாரம்பரிய கலை இது. தமிழர்களுடைய ஆதி காலத்தில் கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே தோன்ற மூத்த குடி தமிழ் என்பார்கள். அந்த மூத்த குடிமக்களாலே துவக்கப்பட்ட இந்த ஒரு அற்புதமான கலை. புராணத்து கதைகளிலே முருகப்பெருமானார் தன்னுடைய இதில் கலியுகத்தில் குருகுலத்திலே கல்வி பயின்ற காலத்திலே இருந்து ஈட்டியை கொண்டு தன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டது எதிரிகளை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்த அந்த கம்பாலை தான் இன்றைக்கு புராண கதைகளை சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த சிலம்பம் சில தமிழர்களுடைய பாரம்பரிய கலை. உலகத்திலே எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த சிலம்ப விளையாட்டை இன்றைக்கு கற்றுக்கொண்டு சிறப்படைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விளையாட்டை பொறுத்த மட்டும் இன்றைக்கு தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களோடு இணைந்து தன்னுடைய உடல்நிலையை நிலைநிறுத்துவதற்காகவும் நினைவாற்றல் பெறுவதற்காகவும் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விளையாட்டு தமிழகத்திலேயே இருந்து தோன்றியது என்று சொல்வார்கள். அதுதான் தமிழர்களுக்கும் சிலம்பத்திற்கும் இருக்கின்ற தொடர்பு.
இன்றைக்கு இந்த போட்டியை யாழ்ப்பாணத்துல பார்க்கறது எப்படி இருக்க முடியும்?
அற்புதமாக இருக்கிறது. நான் இங்கே வந்து இறங்கியதுமே முதல் வார்த்தையாக பார்த்தேன், தமிழ் வார்த்தைகள் அழகாக உச்சரிக்கப்பட்டு அந்த தமிழ் வார்த்தையினுடைய எழுத்துக்களை பார்த்தவுடனே மெய்சிலித்து போகணும். நாங்கள் வாழ்கின்ற இடத்திலே கூட இந்த அளவிற்கு தமிழ் மொழி விளக்கமாக எழுதி வைத்ததை நான் பார்க்கிறேன். அகராதியினுடைய தமிழ் இங்கே தான் தோன்றியதாக நான் கருதுகிறேன். என்னுடைய வயதிலே நான் இதற்கு முன்பாக நான் கொழும்புக்கு வந்திருக்கிறேன். ஆனால் அங்கே கூட அந்த அளவிற்கு அந்த தமிழ் மொழியினை பார்க்க முடியாத காரணம். ஆனால் யாழ்ப்பாணம் இந்த jaffnaவுக்கு வந்த உடனே பார்த்தேன். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழ் மொழி இங்கிருந்து ஒரு ஆழமான பகுதியில் இருக்கிறதே என்கின்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறது. அதனால தான் இங்கே சிலம்பம் இன்றைக்கு இத்தனை பேர் இங்கே விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் கூடியிருக்கிறார்கள். பெருமகிழ்ச்சி.
தொடர்ந்து இதே மாதிரி அருகி வரக்கூடிய கலைகள், தமிழர்களுடைய பண்பாட்டு கலைகளை பேணுற அந்த முயற்சி செய்யுங்க.
கண்டிப்பாக இங்கே உலக அளவில் நான் இதை எடுத்து செல்கிறேன். அனைத்து மாநில இது நாடுகளிலும் உலக சிலம்பத்தை எடுத்து செல்கிறேன். இந்தியாவிலே பெரும்பாலான மாநிலங்களிலே நான் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னிடத்தில் ஏறக்குறைய 500க்கும் மேற்பட்ட ஆசான்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார்கள். ஆகவே தமிழகத்திலே இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தான் அதனால தான் நான் உலக சிலம்ப விளையாட்டு சங்கம் என்கின்ற பெயரை வைத்திருக்கிறேன். உலகளவில் எடுத்துச் செல்ல வேண்டும், அடுத்து ஒலிம்பிக்கிலே பங்கு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கங்கணத்தோடு என்னுடைய பணியினை இதிலே நான் ஒரு சர்வீஸாக செய்து கொண்டிருக்கிறேன்.
எங்க இங்க?
பொடி என்னைக்கு நடந்த
அப்பா கூட்டி தைக்கிறீங்க, பழக்கி வச்சுக்கிறீங்க. அப்ப நீங்களும் பழகுறீங்களா?
ரெண்டு பேரும் தான் பழகுறோம். ஏ
எவ்வளோ ஆகலாமா?
இது ஒரு 6 மாதம்.
6 மாதம். பையனை கொண்டே விட்டது பிறகு ஒரு 6 மாதம் பழ வலிக்கிறீங்களா?
ஆர்வம் இல்லை, முந்தைய விருப்பம் இருந்தது.
ஆ
ஆனால் டூர்னமெண்ட்டில் பங்கேற்ற அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் தெரிந்தாங்க நான் நிகழ்ச்சிகள் இருக்கிறபடியே.
ஆ ஆ
ஆனால் சிலம்பக்கலை பழகிறப்போ உடலுக்கும் மனசுக்கும் தமிழன்ற ரீதியில் அது இன்னும் பெருமையாக இருக்கும்.
பெருமையான விஷயம். ம். மகன் எத்தனை வயசு பிரிவில் பங்கு பெற்றார்?
அவர் இப்போ 8 வயசு.
என்ன மாதிரி சொல்கிறாரா?
ஓ, நல்லா வீசுவார் அவர். இப்போ ஆரம்பம் தானே, ஆனால் இது ஒரு பயிற்சி கிழமை இருக்குது. முதலாவது கிழமைன்றைக்கு எதிர்பார்த்த அளவு செய்யலாட்டியும் தொடர்ந்து செய்வேன், நல்ல விதமாக செய்வேன்.
ம் ம் ஒரு அப்பாவை என்ன சொல்ல விரும்புறீங்க மிச்சாக்களுக்கு?
கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஏதோ ஒரு கலை, நீங்கள் தற்காப்பு கலையில் வந்து சிலம்ப கலையோ எந்த கலையாண்டாலும் நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் பயிற்றுவிக்கணும். ஏன்னா தன்னம்பிக்கையோட தனிமையாக இருக்க சரியாக தனியாக பிரிஞ்சு வாழைக்கும் சரி பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதை விட எங்களுடைய பாரம்பரிய கலைகள் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தப்படும். இது ஒரு பெரிய விஷயம்.
அவ்வளோ இல்லாட்டியும் ஆ குறைஞ்ச உடல் நலத்துக்காவது நல்ல உதவி.
ஓ சிறப்பாக. ஏன்னா நீங்கள் உங்களோட சிலம்பு வீசைக்கு உடலில் இருக்கிற அத்தனை பாகங்களும் வேலை செய்யும். உங்களோட ஷோல்டர்ல இருந்து, இடுப்புல இருந்து, வயிற்றுல இருந்து, தலையிலேருந்து, கையிலேருந்து எல்லா நரம்புகளும் வேலை செய்ய வந்து ரத்தோட்டம் சீராக இருக்கும். அதை விட உடல் சமநிலை, இப்போ வர கொலஸ்ட்ரால், கொழுப்பு, சில ரோகம் எதுவுமே வராது. ஒரு நாளைக்கு நீ பழகு.
அதுக்காவது பல வாழ்த்துக்கள். வணக்கம், எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
வணக்கம். நான் வல்வெட்டித்துறையிலேருந்து வந்திருக்கிறேன்.
இருக்கிறது இப்போ?
இப்போ இருக்கிறது ஆஸ்திரேலியா.
இங்க என்னதுக்கு இப்போ இந்த வெளிக்கிட்டு வந்தது?
இவர் பாபு எங்கட ஒரு பப்பாந்த, அதாவது இந்த ஐயாந்த ஒரு மாணாக்கன் என்று சொல்லி வந்து சொல்லியிருந்தார். அப்போ அவர் இப்படி ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறார். அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு முதற்கண். அவர் அழைத்ததன் பேரில் தவிர்க்க முடியாமல் நான் இங்கே வந்திருக்கிறேன்.
எப்படி இருக்கு சிலம்பம் எல்லாம் இப்போ இங்கே பார்க்க? நீங்கள் உங்களோட அப்பாட்ட ஐயாட்ட பழகிருப்பீங்க, உங்களோட காலம்.
இல்லை, எனக்கு எங்களோட பழைய காலத்து ஞாபகங்கள் எல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த தமிழராட்சி மாநாட்டுக்கு குறைஞ்சது ஒரு 12 மணி நேரம் விளையாடி இருக்கிறோம். அந்த நேரத்து ஞாபகம் தான் இப்போ அதே சனங்கள் அதே பக்குவம். இந்த சின்ன சின்ன இப்போ இவ்வளோ தூரத்துக்கு இந்த கலையை இவ்வளோ தூரத்துக்கு இவர் வளர்த்துருக்கிறார். பாபு எனக்கு சந்தித்ததில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆஸ்திரேலியாவில் இப்படியான விஷயம் இருக்குதா இல்லையாங்க?
இல்லை, அங்கே அதை ஆரம்பிக்கலாமென்று நினைச்சா அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து அதை ஒரு முழுமையாக கற்றுக்கொள்கிற நோக்கம் இல்லை.
9 to 10 years boys and girls யாரும் இருக்கீங்களா? ஒற்றை கம்பு வீச்சு, நெடுங்கம்பு வீச்சுல 9 to 10 இயர்ஸ்ல பாய்ஸ் யாரும் விளையாடாம இன்னும் இருக்கீங்களா?
அவங்க ஏதோ வீசினா போதுமென்று நினைக்கிற ஒரு காரணத்தினால நான் அங்கே அதை அவ்வளோ ஒரு பெருசாக கொண்டு போக இல்லை. இப்போ இவரை பாபுவை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் கொண்டு போகணுமென்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்திருக்கு.
Okay, right. Next 11 to 12 year boys and girls.
கொக்கியில இருந்தா எவ்வளோ காலம் பழகுறீங்க? 20 வருஷமா பழகுறீங்களா? எத்தனை வயசு பிரிவு? 11 வயசா? என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு? வீச்சாண்டா சிலம்பம் வீச போறீங்க. வீட்டுக்காரோட பழக்கிறதா நீங்கள் விரும்பி பழகினீங்களா? அது விரும்பி பழகினீங்களா? வா, இதெல்லாம் உங்களோட நண்பர்களா? போட்டிக்கு வந்தது எப்படி இருக்கு உங்களுக்கு? நல்லா இருக்கா? அடிச்சு முடிப்பீங்களா அன்னைக்கு? சண்டையோட போடுவோமா இல்லை? சந்தோஷம், தொடர்ந்து செய்டா. எல்லாம் பழகிட்டீங்களா எல்லாம்? அச்சா பிள்ளை.
வந்தாங்க. எங்கே இருந்து வந்துக்கிறீங்க?
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா? எத்தனை என்ன செய்ய போறீங்க இப்போ? சிலம்பஞ்சுதுவா வந்து நீங்க எத்தனை வயசு பிரிவு நீங்க?
ஓ. 11.
11 வயசா? என்ன பேர் பிள்ளைக்கு?
சஜானியா.
எவ்வளோ காலமாக பழகுறீங்க?
கனகா.
கனவு காலமாக பழகுறீங்களா? வீட்டுக்கார வண்டை விட்டதா இல்லை நீங்கள் விருப்பமாக போய் பழகினீங்களா?
நான் விருப்பமா.
நீங்கள் விருப்பம் போய் என்னத்தை பார்த்து அப்போ உங்களுக்கு விருப்பமாக வந்தது?
ஃபேஸ்புக்கை அப்பா சொன்னவர்.
ஃபேஸ்புக்கில் 11 வயசுல ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா?
ஃபேஸுக்கு அப்பா சொன்னவர்.
ஆ,
இப்படி சேர்த்து விடுறேன் வாங்க சொல்ல போனாங்க.
போனீங்க. இப்போ நல்லா இருக்கா பழகுறது? ஆ, போட்டி வந்தது இப்படி இவ்வளோ பேரை பார்த்துக்கிறீங்க. பழமை பழைய விளையாட இருக்க மாட்டாங்கண்ணே, பயமா இல்லையா?
இல்லை.
அடிச்சு முடிப்பீங்க.
ஓ.
ஆ, சிலவன் அடிச்சு பாவமா ரெண்டு பேரும்.
அவன்.
எனக்கு தெரியாது, அடிச்சு போடுவாங்க. தொடர்ந்து செய்யுங்க. வீட்டோட அப்பா எல்லாம் கொண்டு விட்டபடியே பிரச்சனை இல்லை, பழகுறதுக்கெல்லாம் விடுவாங்க ஒன்று.
ஓ.
ஆ, அப்புறம் என்ன சந்தோஷம். எத்தனை பேரும் கூட எல்லாரும் வந்துக்கீங்க நீங்கள்?
நாங்கள் 4 பேர்.
4 பேர் வந்தீங்களா? ம், சந்தோஷம். விளையா வெளிலுங்க, விளையாடுங்க. என்ன வணக்கம் தாங்க.
ஓ, வணக்கம்.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
Jaffna.
யாழ்ப்பாணம்.
ஓ.
ஆ, என்ன செய்ய போறீங்க இன்றைக்கு?
சிலம்பம் சுத்தம்.
சிலம்பம் சுத்த போறீங்களா? எத்தனை வயசு பிள்ளைக்கு?
10.
10 வயசா? ஆ, எவ்வளோ காலம் பழகுறீங்க?
ஒரு 2 வருஷம்.
2 வருஷமா பழகுறீங்களா? ஆ, இவ்வளோ பேரை பார்க்க பயம் இல்லையா?
இல்லை.
சண்டை பிடிக்குமா?
ஓ.
சண்டை பிடிக்க போறீங்களா இவ்வளோ பேரோட?
ஓ.
முதல் சுற்றி காட்டுறது, அப்புறம் சண்டையெல்லாம் இருக்கா இதை போட்டியில்?
ம்.
ஆ ஆ, யார் கூட்டி கிடந்த பிள்ளைய?
ஓ. அப்பா.
அப்பாவை கொண்டே பழக்க விட்டது அல்லது
நான் விருப்பப்பட்டேன்.
என்னென்னு உங்களுக்கு விருப்பம் வந்தது? சின்ன பிள்ளைன்னு தெரியும் சிலம்பம் எல்லாம் இருக்கு பழகணும் எல்லாம்.
நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். வீட்டை சும்மா சுற்றி பார்க்குறது அப்படியே இருந்து.
ஆ, யூடியூப்ல பார்த்தீங்களா?
ஓ.
ஆ, பிறகு தடி எடுத்து சுத்துறது வீட்டை.
ஓ.
பிறகு
பேருந்து கிளாஸில் கொண்டு வந்து விட்டதுலேருந்து பழது.
ஆ, ஒழுங்கெல்லாம் போவீங்களா வகுப்புக்கு?
ஓ.
படிக்கிறதெல்லாம் குழம்பு போதா? கணவர் சொல்லுவீங்களா இப்படிலாம் செஞ்சா படிக்கிறதெல்லாம் பிரச்சனை உண்டு அப்படி இல்லையோ?
இல்லை,
சரி, போய் சொல்லக்கூடா.
படிக்கிறது இல்லை தான்.
கணக்குக்கு எத்தனை வந்தது?
கணக்குக்கு தெரியா.
போன உங்களுக்கு கணக்குக்கு எத்தனை வந்தது?
போன முறை டூர்னமெண்ட்
இல்லை, உங்களோட கணிதம் பள்ளிக்கூடத்தில் 9 வந்ததா?
அதுக்கு 9.
ஆப்பா, அச்சா பிள்ளை.
கம்.
கம்பு சுத்துனீங்களா? எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
இந்தியாவில்.
இந்தியாவிலேருந்து வந்தீங்களா? எப்போ வலிக்கிட்டீங்க? இங்கே போட்டி நடக்கிறது கேள்விப்பட்டு வந்தீங்களா?
ம்.
ஆ, வீட்டு யாரோட வந்தீங்க?
ஃபாஸ்ட் ரோடு.
அப்படியா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா போட்டிக்கு வந்தது?
நல்லா.
அங்கெல்லாம் போவீங்களா போட்டிக்கு? எவ்வளோ காலம் பழகுறீங்க?
2 மாதம்.
2 மாதம் தான் பழகுறீங்களா? அதுக்குள்ளே போய் சுற்றுவீங்களா? வா.
நல்ல ஸ்பீடாக சுற்றுறீங்க. 2 மாதம் தானே வளர்க்குறீங்க? ஆ,
அப்போ
சொல்லு, 3 வருஷம் ஆச்சுன்னு.
3 வருஷம் ஆச்சா?
3 நீங்கள் அவரோட அப்பாவா?
ஆ, என்ன?
ஆ,
நல்ல ஸ்பீடாக சுற்றுறீங்க சாமி, நல்லா இருந்துச்சு.
Thank you.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து செய்யுங்க வா. ம், நீங்க அவங்களோட அப்பா இந்தியாவிலேருந்து வந்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இந்தியாவில்
என்ன மாதிரி இருக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கிறது? பிள்ளைய போட்டி கூட்டி வந்துக்கிறீங்க.
போட்டி நடக்குதுன்னு காம்படிஷன் இருக்குதுன்னு வந்திருந்து, அதனால் பாப்பாவும் அனுப்பிச்சு எல்லாம் இன்னும் எங்களோட டீமே வந்திருக்குது. ஒரு 10 பேர் வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க அங்கேருந்து? ஆ, அவ இது காசெல்லாம் சரி சரி, சந்தோஷம் தான்.
நம்ம தான் கட்டி.
இப்படி அப்பாக்கள் பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றதுன்றது காண முடியாது.
ஆமாம். ம்.
அங்கே எப்படி இங்கே வந்து சிலம்பத்தை பார்க்கல, இந்தியாவுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சிலம்பத்துக்கும் வித்தியாசம் இருக்கா அல்லது?
வித்தியாசம் இருக்குது.
ஆ
நம்ம சிலம்பம் போர்க்கலை சிலம்பம், நம்ம போடுறது பூரா போர்க்கலை பாரம்பரியமாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ இவங்க அந்த பயிற்சி.
எங்கள் குருநாதரோட தாத்தாவோட வீரமங்கை வேலுநாச்சியார் அவர் படை தளபதியாக இருந்தவர். அவர் எங்கள் குருநாதரோட தாத்தா. அப்போ பாரம்பரியமாக சொல்லி கொடுத்துட்டு வரோம் இந்த விளையாட்டை.
ஆ ஆ சரி சரி, சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம்.
சந்தோஷம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன வச்சுக்கிறீங்க அதில் கையில்?
சுருள்வாள்.
சுருள்வாளா அப்படின்னா?
ம். சுருள்வாள் தான் தெரியும், மீனிங் தெரியலை.
ஆ, இது சுத்துறது.
ஆமாம்.
யாரு நீங்கள் சுத்த போறீங்களா அல்லது உங்களோட மகன்?
இல்லை, பையன். ம். ஆமாம்.
எத்தனை வயசு ஆளுக்கு?
11 வயசு ஆகுது.
இந்தியாவிலேருந்து கூட்டிட்டு வந்தீங்க.
இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து. எப்போ வலிக்கிட்டீங்க?
ஆமாம். முந்தா நாள் வந்தோம்.
கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாயிருச்சு?
55.
முடிஞ்சுது. இங்கே தங்கும் இடம் எல்லாம்
ம். தங்குமிடம் அனைத்து எல்லாமே, டோர்னமெண்ட்டு கலந்துக்கிறது, தங்குறது, விளையாட்டுக்கு எல்லாத்துக்கும் ட்ராவலிங் ஃபீஸ் எல்லாம் 55 ஆச்சு.
இங்கேயே கூட்டி கொண்டு வந்து யோசிச்சிங்க.
ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு தான், பையனோட ஃப்யூச்சருக்காக அழைச்சிட்டு வரலான்னு.
எத்தனை வயசு ஆகுது ஆளுக்கு?
11 வயசு ஆகுது.
பழக்கிறீங்களா இல்லை அவராக விரும்பி பழகுறாரா?
அவராக விரும்பி பழகுறாரு.
ஆ, இந்த போட்டியில் பங்கு பெற்றின எப்படி இருக்கு?
எங்கள் பொண்ணும் வந்திருக்காங்க.
பொம்பளை பிள்ளை.
ம்.
எத்தனை வயசு அவங்களுக்கு?
அவங்களுக்கு 10 வயசு ஆகுது.
ரெண்டு பேரையும் போயிட்டு அம்மா அப்பா சேர்ந்து விடுறீங்க போட்டிக்கு.
சேர்ந்து வரோம்.
ஆ ஆஹா ஹா, சந்தோஷம் அம்மா.
ஆமாம். ம். சந்தோஷம்.